இதில் பூச்சி தாக்குதல் எதுனா இருக்குமா ஐயா?
தாக்குதல் இப்போ வந்து
ஆமாம், பூச்சி தாக்குதல் எதுனா இருக்குங்களா?
village Tamizha village.
மரம் வளர்ந்துட்ட பிறகு பூச்சி தாக்குதல்லாம் எதுவும் இல்லை.
ம்.
நடவு நட்ட பிறகு எலி தொல்லையிலிருந்து காப்பாற்றணும் ஒன்று.
ம்.
ரெண்டாவது காண்டாமிருகம் வண்டுன்னு ஒன்று இருக்குது.
ம்.
அந்த வண்டுங்களை அழிக்கணும். அது என்னென்னா குருத்து வருது பாருங்க, அந்த குருத்து சாப்பிட்டு மேலும் குருத்து வராத அளவுக்கு தீமை விளைவிக்கும்.
ம். ம்.
அந்த காண்டாமிருகம் வண்டியும் அழிச்சாகணும்.
ம்.
எலி, kandamiruga vandu இந்த ரெண்டு இதுலையும் காப்பாற்றிட்டோம்னா
இப்போ எலிக்கு வந்து என்ன பண்ணலாம்? எலிக்கு வந்து நம்ம வேரில் வந்து கண்ணு வைக்கும்போது நம்ம அந்த கம்பி வலை கட்டிடுறோம்.
கம்பி வலை
இப்போ காண்டாமிருகத்து வண்டு வந்து நம்ம தொலைக்காத.
அது மேலே பறந்து வந்து குருத்தில் உட்காரும்.
ம். ம்.
குருத்தில் உட்காந்த உடனே அப்படியே தொலை போடும்.
ம். ம்.
தொலை போட்டு குருத்தை சாப்பிட்டுடும்.
இப்போ அதுக்கு என்னங்க ஐயா பண்ணலாம் நம்ம?
அதுக்கு ஒன்றும் செய்யறதுக்கு இல்லை.
ம்.
எனக்கு அது தானாக செத்து மறுபடியும் துளுத்து வந்தால் தான் உண்டு.
அப்படிங்களா? இப்போ அதுக்கு எதுனா அழிவுக்கு?
அதை அழிக்க முடியாது. அதை அழிக்கணும்னா
ம்.
இந்த முத்துக்கொட்டை வறுத்துட்டு தூள் செய்து சோறு வடிக்கிற கஞ்சி இருக்குது பாருங்கள், அதில் கலந்து ஒரு களையத்தில் போட்டு பள்ளம் தோண்டி புதைச்சிடணும்.
ம். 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 ம்.
பள்ளம் தோண்டி புதைச்சிட்டா அது பறந்து வரும்போது அந்த மரத்துக்கு போகாமல் அந்த கஞ்சியினுடைய வாசனையினால்
ம். ம். பள்ளம் தோண்டி அதில் ஊற்றி விட்டுணுங்களா?
ஊற்ற விடக்கூடாது, தோலை புதைக்கணும்.
ஆ. ம். ம்.
அந்த வாசனைக்கு அது வந்து மூடும்போது களையத்தில் வீழ்ந்து போகுது அந்த வண்டு.
ம். ம். ம்.
அப்படி வீழ்ந்து போச்சுன்னா அது செத்து போகுது இல்லையா?
ம். ஓ! இப்போ வந்து அந்த கஞ்சி வடிக்கிறோங்கள, அதையும் முத்துக்கொட்டை எண்ணெயும் கொண்டு வந்து ஒரு பள்ளம் தோண்டி.
அதிலிருந்து காப்பாற்றலாம். முத்துக்கொட்டையை வறுத்துட்டு இடித்து அதை கூட கலந்து களையத்தில் வைக்கணும்.
ம். ம். இப்போ நம்ம வந்து அதுக்கு தெரியிறா போல வைக்கணுங்களா? புதைச்சிடணுங்களா?
மேலேயே தெரிகிற மாதிரி வைக்கலாம்.
தெரிஞ்சா போல் பள்ளத்தில் வச்சிடணும்.
ஆமாம் ஆமாம். சும்மா குழி தோண்டி களையத்தை வச்சு சுற்றி மண்ணை தள்ளிட்டோம்னா அது பறந்து வரும்போது மரத்துக்கு போகாமல் களையத்துக்கு போகும்.
ம். ஓ! இப்போ நீங்கள் சொல்கிறது என்னென்னா, ஒரு பாத்திரத்தில் வந்து வச்சிடணும்.
ஆமாம்
பாத்திரத்துலனா கொஞ்சம் புரியும். அந்த பாத்திரத்தில் நம்ம வச்சுட்டோம்னா அது பறந்து வந்து அந்த வாசனைக்கு அதில் விழுந்துடும்.
ஆமாம், விழுந்துடும்.
அது சரி.
அப்படி தான் அழிக்க முடியும்.
ஓ! சரி, சரிங்க ஐயா.
குருத்தில் உட்கார்றது தொலைத்தில் போட்டு உள்ளே போயிடும்.
ம்.
வெளியவே தெரிகிற மாதிரி இருந்தாக்கா கம்பிக்கு விட்டு சாவடிச்சிடலாம்.
ஆமாம்.
உள்ளே போயிட்ட பிறகு ஒன்றும் பண்ண முடியாது.
அதுக்கு மருந்து என்ன ஸ்ப்ரே எதுனா அடிக்கிறாப்புல எதுனா இருக்குங்களா?
ஒன்றும் தேவையில்லைங்க.
ம்.
எந்த பூச்சி நோய் தாக்குதல் கிடையாது.
காண்டாமிருகத்தினுடைய வண்டு. ஆ ஆ.
திருடுற பயமும் இல்லை.
ம்.
மாடு ஆடு மேயாது.
அதெல்லாம் எதுவும் பண்ணாது. ஆனால் இந்த வண்டு சொல்கிறீங்களா, அதுதான்.
இந்த ரெண்டு தான் நமக்கு தீமை தரக்கூடியது.
ம். எலியும்
காண்டாமிருகம் வண்டும்.
எலி வந்து பழத்துங்களாம் சாப்பிடாது.
எலி வந்து கிழங்கு சாப்பிட்டுட்டு, அடி கிழங்கு பயிர் இருக்கும்போது
அந்த சின்னதாக பயிர் இருக்கும்போது தான். ஓகே ஓகே, சரிங்க ஐயா. காண்டாமிருகத்தை வந்து இப்படி தான் அழிக்கணும்.
குருத்தை சாப்பிட்டுடும்.
ஏன்னா அது சாப்பிட்டுடும். சரிங்க ஐயா, ரொம்ப நன்றி.